ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க ரெண்டு பேரும். ஆராதனா நேற்று செஞ்ச கூத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, புக், அதாவது பேக்கில் இருக்கிற புக்கு, நோட்டு, பென்சிலு. ஆ சரி, இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஆ அண்ணன் எடுத்துகிட்டு வரு. எல்லாத்தையும் தொடச்சி போட்டு காலி பேக் ஆயாமல் காலி பேக்கை கொண்டு வந்துட்டு
பாவம் காலி பேக்க எல்லாத்தையும் துவைச்சி போட்டும் காலி பேக்க மட்டும் அப்படி பரிதாபமா மாட்டிட்டு வருது.
இன்னைக்கு எடுத்துகிட்டு வான்னு சொன்னால் அண்ணன் எடுத்துகிட்டு வருமாமா. காலை நேராக வச்சு உட்காருங்க மடக்கி.
நான் போனோடனே அந்த
ம் சொல்லு சுகாஸ். இன்றைக்கி வந்து லஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா லெமன் சாப்பாடு. எல்லாருமே லெமன் சாப்பாடே கொண்டு வராங்களாமா. ம் நீங்களும் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க தாளிச்ச சாப்பாடு கொடுத்து விடுங்க டெய்லி, அப்போ தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு. அதனால் இன்றைக்கி லெமன் சாப்பாடு செஞ்சாச்சு. ஊறுகாய் வேணும்னு சொன்னாங்க, ஊறுகாய் வேண்டான்ட்டாங்க கடைசியில். ஏன் சுகாஸ்? அப்புறம் ஸ்நாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பியுமே முறுக்கு. நேற்று ஆப்பிள் கட் பண்ணி கொடுத்து ரெண்டு பேருமே ஒன்று கூட சாப்பிடல, ஒரு ஆப்பிள் துண்டு கூட சாப்பிடல. அந்த கடலப்பருப்பி மட்டும் சாப்பிட்டாங்க தெளிவாக.
மிஸ் பண்ணிட்டாங்க. அதுக்குள்ள எல்லாரும் எல்லாத்தையும் ஸ்நாக்ஸ் எடுத்து உள்ள வைக்க சொல்லிட்டாங்க. அதனால திங்கல.
அப்புறம் ஆராதனா குட்டி நேற்று அழுதாங்களாமா. இன்றைக்கி அழுக மாட்டேலுமா? இன்னைக்கு சிரிச்சுட்டே ஆராதனா ஸ்கூலுக்கு போய்க்குவாங்க, சிரிச்சுட்டே கிளாஸுக்கு போயிடுவாங்க. ஏமா அப்புறம் சாயந்தரம் பஸ்ஸில் ஏறி ஒடியாந்துருவாங்க. சாயந்தரம் பஸ்ஸில் ஏறி ஒடியாந்துருவாங்க அண்ணன் கூட. அண்ணனை பார்த்தா பார்த்தா அழுகக்கூடாது, அண்ணனை பார்த்தா பார்த்தா சிரிக்கணும். பாய் அண்ணா அப்படின்னு சொல்லணும். பாய் அண்ணா கிளாஸில் போய் உட்காருங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா அண்ணா போய் உட்காந்துக்கு.
என்ன அப்படின்னு மட்டும் கூப்பிட்டு கம்முந்துக்கோணும்.
அப்புறம் சாயந்தரம் ஒடியாந்துருங்க வீட்டுக்கு.
பொறுப்பா நல்லா பார்த்து குழந்தைய கவனிக்கிற அண்ணனா இருந்தா கூட நல்லா இருக்கு. ஒவ்வொருத்தரால எப்படி அவங்க குழந்தைய துளியூண்டு பயங்க பிள்ளைகளா இருந்தாலும் அப்படி அக்கறையா பார்த்துக்கிறாங்கடா அப்பா.
மூஞ்சி பண்ணி சொன்னதுக்கு இல்லை, அதை என்ன வண்டி இது அழுதுட்டே இருந்தா அதை என்ன வண்டி?
இல்லை, அப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. அது எப்படியோ குழந்தைய நல்லா இது பண்ணிக்கிறாங்க.
அங்க நான் ஸ்கூலுக்கு போவேணாமா, அங்கேயே அவனுக்கு உட்காந்துக்குவேன்.
கிளாஸுக்கு கிளாஸுக்குன்னு சொல்லி பழகு. ஸ்கூலு ஸ்கூலுங்க, அது ஸ்கூலுன்னு எல்லாருமே.
சாமி இதை இப்படி பண்ணு, இப்படி நல்லா பண்ணு சாமி, உள்ளு கடந்து போகுது பல்லு.
அம்மா ஜிப்பை போடு, ஜிப்பை போடு. அதான் டைட்டாக இருக்குது, நானே கஷ்டப்பட்டு போட்டு கொடுத்துருக்குறேன். இல்லை நல்லா இல்லை,
இப்படி வைக்கலாமில்ல சாமி, இதை எப்படி வைக்க முடியாது, வைக்கவே முடியாது.
ஆ நல்லா இல்லை, நல்லா இல்லை,
வேண்டாம்,
ஆ நல்லா இல்லை,
நீ அப்படி தேய்ச்சி விளக்கு கையில் ஒரு விளக்கு.
இல்லை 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 நல்லா இல்லைங்க. நானே அந்த ஜிப்பு டைட்டாக ஃபஸ்ட்டு நாள் எவ்வளோ ஸ்மூத்தாக இருந்துச்சு, ஒரே நாள் இப்படி ஆயிடுச்சு. என்ன பண்ணுச்சோ தெரியல. இது கடிச்சிருக்குமோ ஒரு வேளை ஜிப்பை வாயில் போட்டு அங்கங்கே.
என்ன அது இருக்குமா?
சரி வாங்க, வேன் வந்துட்டு போய் வெளியில் நிற்கலாம். போ, இழுத்துடு சுகாஸ் கீழே.
ஆ கொண்டா, ரொம்ப இறுக்கமா இருக்குது, கழட்ட முடியாது போல இருக்குது. கொண்டா.
எதுவுமே நீங்கள் கொடுத்து விடாதீங்க இனிமேல். லஞ்சு மட்டும் கொஞ்ச நாளைக்கு கொடுத்து விடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இன்றைக்கி லஞ்சு தான் கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் புக்கு நோட்டெல்லாம் ஸ்கூலில் தான் இருக்குது, எடுத்து கொடுத்துட சொல்லிக்கிறேன் மிஸ்ஸுக்கிட்ட. என்ன செய்கிறாங்கன்னு தெரில.
அந்த இடத்துல என்னமோ டக்கர் பண்ணுது, என்னன்னு தெரியல.
சுகாஸ் என்ன போகுது? ஆ, நீ அப்படியே சொல்லும் போது லாக்கெட்டுங்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு.
பன்னெண்டு 10
பாருங்க, ராக்கெட் போகுதாம்மா,
வெள்ளையா போயிட்டு இருந்துச்சு. அப்படியே
வெள்ளை கோடு போட்டு போயிட்டு இருக்குது. ஆ,
மேகத்தை கிழிச்சு.
அதான குட்டி தான் குட் கேர்ள். சுகாஸும் குட் பாய். ஆ சுகாஸ் 7:30க்கே ரெடி ஆகிக்கிறாங்க, 7:45 வேனுக்கு. பரவாயில்ல. வாமா வண்டி வரட்டு வா.
அதை சொல்லிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச லெமன் சாப்பாடு தான் செஞ்சேன். ஏன்னா சுகாஸ் குட்டி விரும்பி கேட்டதுனால செஞ்சேன். இல்லைன்னா பருப்பு குழம்பு தான் வைக்கலான்னு நினச்சேன். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் கமெண்டில். இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். பாருங்க, நான் வீடியோ எடுத்தேன்னு என்னையவே பார்க்குது பாருங்க. பாருங்க, வீடியோ எடுக்கிற அந்த வெள்ளைக்குட்டி என்னையவே பார்க்குது அப்படியே ஃபோனவே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னுடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கஜகஜன்னு கிடக்கிற ட்ரெஸ் எல்லாம் வந்து அடுக்கி வைக்க போகிறேன். அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா சுகாஸ் வந்து ரொம்ப மோசங்க. பாருங்க எப்படி களைச்சி போட்டிருக்காங்கன்னு. இவங்க ட்ரெஸ்ஸை களைச்சி போட்டதும் இல்லாமல் என்னுடையதையும் சேர்ந்து களைச்சிட்டாங்க. வாங்க அடுக்கிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 3 ரேக்கையும் வந்து நான் அடுக்கி வச்சிட்டேன். ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அடுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப நீட்டாகலாம் அயன் பண்ண மாதிரி ஒரு சிலர் அப்படியே ஷார்ப்பாக மடித்து வைப்பாங்க. அந்த அளவுக்கெல்லாம் நான் வந்து மடிக்க மாட்டேன், பொறுமையும் இல்லை. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு பிரித்து பார்த்து அடுக்கி வச்சிட்டேன். ஆனால் இது பாருங்கள், ஒரே நாளில் இன்றைக்கி சுகாஸ் வந்தோன்னே ஈவினிங் ட்ரெஸ் போடுறதுக்குள்ளேயே களைச்சிருவாங்க. அதனால் இனிமேல் நம்மளாக எடுத்து கொடுத்துடணும்னு நினைக்கிறேன். அதுதான் நல்லது. நானாக போய் இருங்க வெயிட் பண்ணுங்கன்னு எடுத்து கொடுத்துட்டோம்னா அது அப்படியே இருக்கும். ஏன்னா நம்ம ஏதாவது வேலை செஞ்சிட்ருப்போமா, அப்போ வந்து எடுக்க சொல்லுவோம், களைச்சி விட்டுருவாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த அளவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னால் நீட்டாக மடித்து வைக்க முடியும். இதையும் ஒரு சிலர் என்னங்க இப்படி மடிச்சிருக்கீங்கன்னு சொல்லி கேட்பீங்க. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு மடிச்சிட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான். இந்த ஒரு வேலை செஞ்சேன்னா இன்னைக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துருவேன், 1/4 மணி நேரம். அதுக்கப்புறம் ஆடு மாடெல்லாம் பிடிச்சிட்டு வந்து கட்டி தண்ணி வச்சு தீன் வச்சு வச்சுட்டுனா மறுபடியும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துருவேன். இப்படி தான் என் வேலை, வீட்டு வேலையெல்லாம் செய்வேன். நீங்கள் எப்படி அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா ரொம்ப டயர்டான மாதிரி ஆயிடுது. அது எதனாலும் இதில் ஒரு நாளாக ஒரு வேளை மொபைல் வந்து பார்க்குற ஆர்வமாக இல்லை எனக்கே டயர்டாயிருதா என்னங்கிறதெல்லாம் நான் தொடர்ந்து எந்த வேலையும் செய்ய முடியறதில்ல. சமையல் செஞ்சேன்னா குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புனா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டேன். இப்போ மறுபடியும் துணி மடிச்சுனா இப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஆடு மாடு பிடிச்சிட்டு வரணும்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாப்பிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்படியே டைம் போயிடும். நீங்கள் எப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹவுஸ் ஒய்ஃபெல்லாம் எந்த மாதிரி இருப்பீங்க அப்படின்னு. ஒரு சிலர் வந்து ஷார்ப்பாக 9 மணிக்குள்ளே எல்லா வேலையும் கடகடன்னு முடிச்சுட்டு தான் ரெஸ்ட் எடுப்பாங்க. அப்புறம் ஈவினிங் ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சு வேலை செய்வாங்க. நம்ம வந்து அந்த பழக்கமே இல்லை, அது ஏன்னு தெரில. ஓகே, பிடிச்சிருக்கான்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. எனக்கு என்னன்னே தெரில, கம்முன்னு ஆராதனா பேபி ஸ்கூலே அனுப்பியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரியே ஃபீலிங்காக இருக்குது. ஏன்னா டெய்லியும் அழுதுகிட்டே போகிறாங்க. அங்கே போயிட்டு நேற்று ஃபுல்லாக சுகாஸை பார்த்தாவே அழுகிறதாம்மா, அண்ணா அண்ணா அண்ணான்ட்டு. வேனில் அந்த இறக்கி விடுவாங்கள அந்த அக்கா கூடயே போகிறேன்ட்டு அழுகுதாம்மா. சாப்பாடு ஒரு துளி கூட சாப்பிட்றதில்ல, அப்படியே கொண்டு வராங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் ஆராதனா குட்டியோட சின்ன குழந்தைங்களாம் ஸ்கூல் போகிறாங்க, படிப்பு தான் முக்கியம். இவங்க அழறாங்க அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம்னா படிப்பு வந்து கெடுத்த மாதிரி ஆயிரும். ஆனால் என்னன்னே தெரில, மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்குது. சுகாஸ் குட்டியும் அப்படி தான் காலில் ஒரு புண்ணு இருந்துச்சு, நகை வந்து லைட்டாக பேர்ந்துருந்துச்சு. அதை எல்லாரும் முதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாங்க. எல்லாருமே முதிச்சிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லி அப்படியே திங்கிங், அதாவது மைண்டு ஃபுல்லாக அங்கேயே தான் இருக்குது. திங்க் பண்ணிகிட்டே இருக்கேன், என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க, புண்ணுக்கு இது யாராவது முதிச்சிருப்பாங்களோ, அழுதுட்டுருக்குமோ, ஆராதனா சாப்பிட்லையோ, தண்ணி குடிக்கும்போது பார்த்து குடித்தாங்களோ இல்லையோ அப்படிங்கிற மாதிரியே மைண்ட் செட் இருக்குது. சுகாஸ் குட்டி எப்படி ஃபஸ்ட் டைம் நான் ஸ்கூலுக்கு அனுப்புனோம், இங்கிலீஷ் மீடியத்தில் தான் ஃபஸ்ட் டைம் அனுப்பியிருந்தேன். எல்கேஜி படித்தாங்க சுகாஸு. அந்த ஞாபகம் தான் இப்போ வருது. அப்போவும் அதே மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்போ வந்து நானே கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு நானே கூட்டிகிட்டு வந்துடுவேன். வேனெல்லாம் இல்லை, அந்தியூரில் இருக்கும்போது அது பக்கமாக இருந்ததுனால அதனால் ஆர்வமாக ஓடுவேன். 3 மணிக்கே ரெடி ஆயிடுவேன், கரெக்டாக ஓடிடுவேன், போய் கூட்டிகிட்டு வந்துடுவேன். இன்னும் கொஞ்ச நாளைக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். எல்லா பேரண்ட்ஸுக்குமே இந்த மாதிரி ஃபீலிங் இருந்திருக்கும். இருந்திருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா இந்த இயர் நியூவாக ஜாயின் பண்ணி விட்டவங்களுக்கு எல்லாத்துக்குமே இருந்திருக்கும். ஆல்ரெடி போயிட்டு இருந்தவங்களா இருந்தால் தெரிவிச்சுக்காது. நானும் சுகாஸ் குட்டியை கவர்மெண்ட் ஸ்கூலில் பக்கமாகவே அனுப்பிட்டு இருந்துட்டு இப்போ தூரமாக அனுப்பும்போது கொஞ்சம் அந்த வருத்தம் இருக்குது. இருந்தாலும் அவங்க படிப்பு முக்கியம், ஒரு பக்கம் சேஃப்டி முக்கியம். அதுதான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. கடவுள் மேலே பாரத்தை போட்டு கடவுள் பார்த்துக்குவார். பச்சைமலை முருகர் அப்படியே தெரியுது அதில், அவர் பார்த்துக்குவார். ரெண்டு குழந்தைங்க எல்லா குழந்தைங்களுமே நல்லா சேஃப்டியாக பார்த்துக்குவார். எப்படியோ படிக்கட்டும், படிப்பு தான் முக்கியம். ஆனால் கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வெளியில் அப்படி சொன்னாலும் உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி இருக்குது. அதனால் போக போக அப்படியே சரியாயிருன்னு நினைக்கிறேன்.
7 மணிக்கே கிளம்பி போயிடுறாங்களா, 7:30க்கே கிளம்பி போயிடுறாங்களா, ரொம்ப டைம் அப்படியே போகாத மாதிரியே இருக்குது. இங்கே இருக்கும்போது 8:30 9 மணிக்கு தானே கிளப்பி விடுவேன். அதனால் கரெக்டாக இருக்கும். ஆடு மாடு பிடிச்சிட்டு வந்து கட்டுறதுக்கு சாப்பிட்றக்கெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ 7:45க்கே கிளம்பிடுறனால டைமே போகாத மாதிரி இருக்குது. இருந்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பேன் குறும்பு பண்ணுறீங்கன்ட்டு. ஸ்கூலுக்கு போனாலும் பொக்குன்னு இருக்குது. ஓகே, எனிவேஸ் படிப்பு தான் முக்கியம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.